Hello friends, friends, viewers of my our channel, subscribers, non-subscribers, future subscribers, only viewers பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டு கை வீசிக்கிட்டே ஓடுறவங்க எல்லாரும் ஹார்ட்டிலி உங்களை இந்த வீடியோ பார்க்குறதுக்கு அழைக்கிறோம். We welcome you to see this video. It's a it's a it's a, a kind of uh, stimulation, thought thought stimulating video. ஒரு அளவுக்கு ஹியூமர் இருக்குது. அண்ட் எங்கள் வீடியோஸில் எல்லாமே ஹியூமர் இருக்கும். And at the same time அதில் ஒரு பஞ்ச் டைலாகும் இருக்கும். உங்கள் உணர்ச்சி தூண்டி விடுற அளவுக்கு அதில் ஒரு மெசேஜும் இருக்கும். இதுதான் videos. Humour plus life's message, ஒரு தத்துவமும் இருக்கும். ஸோ அது நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பார்க்குறாங்க இல்லையா? பர்செப்ஷன் டிஃபர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை இங்கிலீஷில், அதுதான். இந்த இந்த வீடியோவில் இந்த பொண்ணு ஏதோ சொல்கிறாங்க, ஒரு நாலு ஐட்டம் சொல்கிறாங்க பாருங்கள். நம்ம என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு கவுண்டர் கவுண்டர் டைலாக் இருக்கும், கவுண்டர் ஸ்டேட்மெண்ட் இருக்கும் ஆப்போசிட்டாக. நீங்கள் என்ன நல்லது செஞ்சாலும் அதில் குறை கண்டு குறை கண்டுபிடிக்கிற ஆளுங்க இருக்கவே இருப்பாங்க. நீங்கள் சோகமாக இருந்தால், சோகம் இன் the sense கொஞ்சம் டல் மூடாக இருந்தாலும் என்னமோ ஏதோ உங்களுக்கு நடந்துடுச்சுன்னு ஊரெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் நீங்கள் வந்து மனசில் போட்டுக்காதங்க. Don't care மாஸ்டராக இருங்க. உங்களுக்கு எது நல்லதோ அது செய்யுங்க. மற்றவங்களை ஹர்ட் பண்ணாமல், மற்றவங்களை காயப்படுத்தாமல், மனசாரையோ உடலாலேயோ காயப்படுத்தாமல் உங்களுக்கு எது நல்லதுன்னு தோன்றதோ அது செய்யுங்க, அவ்வளோதான். மற்றவங்களை பற்றி ஏன் கே கே கவலைப்படுறேங்க? அவங்க காமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க, குறை சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, உங்கள் கால் பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஆளுங்க ரெடியாக இருப்பாங்க. ஆ பத்து பேரில் ஒம்பது பேர் அப்படி தாங்க இருப்பாங்க. ஒரு ஆள் நமக்கு என்ன வந்ததுன்னு போயிடுவார். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா ஒரே ஒரு ஆள் தான். அது யார் சொல்லுங்கள்? நீங்கள் தாங்க. உங்களுக்கு நீங்களே செல்ஃப் ஹெல்ப் பண்ணிக்கணும். சரி, இப்போ வீடியோ பார்க்கலாமா? வாங்க, வீடியோ பார்த்துட்டு அப்புறமா பேசுவோம், சரியா?
சுகர் இருக்கான்னு கேட்குறாங்க. கோவமா பேசினா ப்ரெஷர் இருக்கான்னு கேட்குறாங்க. சரி, எதுவுமே பேசாம சும்மா இருக்கலான்னு பார்த்தா என்ன ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க. என்னத்த குண்டா இருந்தா கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கான்னு கேட்குறாங்க. ஒல்லியா இருந்தா சுகர் இருக்கான்னு கேட்குறாங்க. கோவமா பேசினா ப்ரெஷர் இருக்கான்னு கேட்குறாங்க. சரி, எதுவுமே பேசாம சும்மா இருக்கலான்னு பார்த்தா என்ன ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க. என்னத்த குண்டா
ஆமாங்க, இந்த உலகம் அப்படி தாங்க. நீங்கள் ஏன் அதை பற்றி கேர் பண்ணிக்கிறீங்க? ஆ, சுகர் இருக்கான்னா இருக்கு, வீட்டில் இருக்கான்னு சொல்லுங்கள், இல்லை கடையில் இருக்கான்னு சொல்லுங்கள். ஆ, அந்த மாதிரி சொல்லிட்டு சிரிச்சுட்டே போயிட்டே இருக்க வேண்டியது தான். கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்தால் சில பேருக்கு மெச்சூரிட்டி ஆஃப் மைண்டு, அது widely travelled, widely interacted with the people, நிறையா இடி வாங்கி இடி கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வரும். ஏதோ ப்ரொடெக்டடாக வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்த குத்தி பொத்தி பொத்தி வளர்த்துறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். Don't bother. இது all common in this society. You do what is good, அவ்வளோதான். அது while doing that, take care it doesn't hurt the others, right? நான் வந்து இப்போ ரீசெண்டாக இந்த திருவல்லா, அந்த நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டா காரைக்கால் டிஸ்ட்ரிக்டா பக்கத்தில் ஒரு திருவல்லா சனீஸ்வரர் கோவில் இருக்குது. சவுத் இந்தியாவில் அதே ஒரு ஒரே ஒரு கோவில் தான். அப்புறம் வந்து இந்த ஷிர்டிக்கு போகிற வழியில் மகாராஷ்டிராவில் ஒன்று இருக்குது, சனி சிங்கனாபுரம்னு. இப்போ I am talking about Thiruvalla Tamil Nadu Saneeswara Shani Bhagavan temple. அங்கே போயிருந்தாங்க ஒரு டூ டேஸ் முன்னாடி, just as a tourist I went. அந்த டெம்பிளும் பார்த்தேன், ரொம்ப பிரசித்தான டெம்பிள். அவர் சனி பகவான்கிட்ட கேட்டேன் நான், சார் சார் சனீஸ்வரா சார், எனக்கு வந்து உங்கள் லவ்வு அவங்க பிளெஸ்ஸிங்ஸு அபண்டண்ட்டாக வேணும் சார், கொடுங்க சார். எதுக்குப்பான்னு கேட்டார் அவர். இல்லை சார், நான் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, எங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு, எங்கள் சேனல் பார்க்குற வியூவர்ஸுக்கு அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும் சார், கொடுங்க அப்படின்னு கேட்டேன். சரிப்பா, மற்றவங்களுக்காக கேட்குற, நல்லது தான், எடுத்துகிட்டு போ, வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி நிறையா கொடுத்தாருங்க பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் லவ். யார்? சனி பகவான் ஆஃப் திருவெல்லா, தமிழ்நாடு. ஸோ நிறையா அவங்க கொண்டு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வந்து சேரும். அது உங்களுக்கு த்ரூ அவுட் your life உங்களை பாதுகாக்கும். அவங்க ஆல் your என்டிவர்ஸில் அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So take care. So நீங்களும் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறீங்களா?
Please like, share and subscribe. Push channel, push channel and support us. Thank you, thank you.